Goodbye, see you next time, everyone. Goodbye, see you next time, everyone. Goodbye to you, goodbye to you, goodbye to you, goodbye to me. Goodbye, see you next time, everyone. Goodbye, see you next time, everyone. Goodbye, see you next time, everyone. Goodbye to you, goodbye to you, goodbye to you, goodbye to me. Goodbye, see you next time, everyone. Goodbye, see you next time, everyone. Goodbye, see you next time, everyone. Goodbye to you, goodbye to you, goodbye to you, goodbye to me. Goodbye, see you next time, everyone.
சொந்தங்களே, சிஸ்டருக்கு என்னாச்சு, ஆஹ் மாலையும் கழுத்துமா இருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறீங்களா? சரி சொல்றேன். அதற்கு முன்பு இறை வார்த்தை நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஏழு. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இன்றைக்கு நான் ஹாப்பியா, ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னா, ஆஹ் நான் என்னோட பணி நிமித்தமாக வேற இடத்துக்கு மாறி போயிட்டு இப்போ கிடைச்ச ஒரு சின்ன ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி என்னோட பழைய இடத்துக்கு வந்தேன். ஸோ அங்க வந்து பிள்ளைங்களை, என்னோட பிள்ளைங்களை பார்த்தனால ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். ஸோ அந்த நேரத்துல வந்து ஃபேர்வெல்னா என்ன, மாறி போறதுன்னா என்ன அப்படின்ற ஒரு ரிஃப்ளெக்ஷன் எப்பயுமே நமக்கு இருக்கும் இல்லைங்களா? என்னை பொறுத்தளவுக்கு ஃபேர்வெல் அப்படின்றது ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங் அப்படிதானே. ஆஹ் வந்து ரொம்ப மனசுக்கு வந்து வருத்தமா இருக்கும். மனதுக்கு பிடித்தவர்கள், மனதிற்கு பிடித்த இடம், அதெல்லாம் வந்து நம்ம விட்டுட்டு போகும்பொழுது. இன்னும் ஒண்ணு, நம்ம போற இடத்துல இன்னும் நல்லா செய்யணும், ஒரு புது பணிக்காக, ஆஹ் ஒரு புது மக்களுக்கு இன்னும் அதிகமா இயேசுவை பற்றி நான் சொல்ல போறேன், இயேசுவுக்காக நான் வாழ போறேன், இயேசுவை மக்களுக்கு காட்ட போறேன் அப்படின்ற ஒரு எய்மோட நம்ம வந்து பயணிக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு ஹாப்பி பிளஸ் ஒரு சேட் அப்படின்ற ஒரு ஃபீலை நமக்கு தரும். அதே போல நாம அந்த பழைய இடத்துல நம்ம எப்படி வாழ்ந்தோம், எத்தனை பேருக்கு நம்மளை பிடிச்சிருக்குது, நம்ம என்ன மாதிரியான நன்மைத்தனத்தை செஞ்சோம், என்ன நன்மைகளை வந்து நம்ம வந்து டீச் பண்ணோம், எத்தனை பேர் வந்து ஆஹ் அந்த நன்மை தனத்தை வந்து நிலைச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ரிஃப்ளெக்ஷனை நமக்கு தர்றதா இருக்கும். ஆஹ் அப்பதான் எனக்கு இந்த இறைய வார்த்தை வந்து ஞாபகம் வந்துச்சு. ஆஹ் ரிலீஜியஸ்க்கு மட்டுமே இல்லை, எல்லாருக்குமே வந்து ஃபேர்வெல் உண்டு லைஃப்ல, அப்படிதானே? இப்ப வீட்டுல இருக்கிற நம்ம கூட கல்யாணம் பண்ணிட்டு பெண்கள் வந்து அம்மா அப்பா வீட்டுக்கு போறாங்க. ஆண்கள் வந்து கூட அதுக்கு பிறகு மாமனார் மாமியார் வீட்டுக்கு வரும்போது எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. இப்படி நிறைய இருக்குது வாழ்க்கை. இந்த வாழ்க்கத்துல வந்து நம்ம மாறி போய்கிட்டே இருக்கிறோம், மாற்றங்கள் நிறைய இருக்குது. Just we keep on moving. ஆனா அந்த நேரத்துல இந்த ஒரு ஒரு லைஃப் வாழ போற இந்த குறுகிய காலகட்டத்துல நான் எப்படி வாழ்ந்தேன், மாலை எடுத்துக்கிறேன்.
நான் எப்படி வாழ்ந்தேன், எத்தனை பேருக்கு வந்து நான் வந்து நல்லது செஞ்சேன், ஆஹ் எத்தனை பேர் வந்து என்னிட்ட வந்து நல்ல தனத்தை பார்த்தாங்க. ஸ்பெஷலா இப்ப நீங்க வந்து ஒரு கேத்தலிக்கா இருந்தீங்கன்னா எத்தனை பேர் உங்கள்கிட்ட கிறிஸ்துவ பார்த்தாங்க, கிறிஸ்துவின் அந்த அன்பை மன்னிப்பை பார்த்தாங்க அப்படின்றதுல தான் இருக்குது நம்ம ஆஹ் எப்படி வாழ்ந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயமானது. ஸோ அந்த வகையில நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எஸ், நான் வந்து வாழ் இந்த இங்க இருந்தது வந்து ஒன் இயர் தான். ஆனாலும் கூட இந்த ஒன் இயர்ல வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். என்னை சுற்றி உள்ளவங்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டேன். ஸ்பெஷலா என்னோட பிள்ளைங்களுக்கு, என் கூட இருந்த பிள்ளைங்களுக்கு நிறைய மாரல் சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்கள திறமைகளை வளர்றதுக்கு நிறைய நான் ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். என்கிட்ட எவ்வளவு வந்து எவ்வளவு எனர்ஜி இருக்குதோ அந்த ஃபுல் எனர்ஜியை என் பிள்ளைங்களுக்கு கொடுத்து நான் வந்து இந்த இடத்துல நான் வந்து இருந்தேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஸ்பெஷலா இயேசு பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன், இயேசுவுக்காக நான் வாழ்ந்திருக்கேன், பிள்ளைங்களையும் வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கிறேன். அந்த வகையில I am so happy. So உங்க எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, வாழுற அந்த ஒரு வாழ்க்கை குறுகிய அந்த காலகட்டத்துல முடிந்த அளவுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம். Just we keep moving. கடவுள் நம்மளை வழி நடத்துவார். டாடா.
Goodbye, goodbye to you and you and you. Goodbye, goodbye, may God bless you. Goodbye, goodbye to you and you and you. Goodbye, goodbye, may God bless you. Goodbye, goodbye to you and you and you. Goodbye, goodbye, may God bless you. Goodbye, goodbye to you and you and you. Goodbye, goodbye, may God bless you.